எம் பறையர் பேரின உறவுகளுக்கும் என தமிழ் சொந்தங்களுக்கும் என இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதி தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இலவசபாண்டி பேசுகிறேன். இன்னைக்கு சமூக வலைதள வலைதளங்கள்ல வந்து ஒரு விஷயம் வந்து பேசும் பொருளாக்கப்பட்டு ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தா, சட்டமன்றத்துல வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காலனி என்கிற பெயரை வந்து நீக்கிவிட்டார் அப்படின்னு சொல்லி பாராட்டு மழையெல்லாம் ரொம்ப பொழிகிறாங்க. அது யார் பொழிகிறாங்கன்னு கேட்டா, அங்க தலித்திய மண்ணோயில தற்குறிகள் வந்து ஆஹ் நாங்க வச்ச கோரிக்கை தான், அதாவது அதையும் சொந்தம் கொண்டாடுறாங்க, நாங்க வச்ச கோரிக்கை தான் இந்த காலனிங்கிற பேர் நீக்கிட்டாங்க. காலனி என்கிற பேரை நீக்கினா வந்து இங்க உள்ள தீண்டாம் தமிழுக்குள்ள தீண்டாமை வன்கொடுமை எல்லாம் நீத்து போய்விட்டதா? கிடையாது. காலனிங்கிற பேரை இன்னைக்கு சட்டமன்றத்தில் எதுக்கு வந்து நீக்கி நீக்கியிருக்காருன்னா, முதல்வர் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து தன் நம்ம பட்டியல் சமூகத்தின் வாக்குகளை பெறுவதற்காக ஒரே குறிக்கோள், அவங்களோட ஒற்றை குறிக்கோள்னா இந்த வாக்குகள் பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகளை வந்து ஒட்டுமொத்தம் பெறுவதற்காக காலனி என்கிற ஒரு பேரை நீக்கியிருக்காங்க. இது நீக்கினதால எந்த ஒரு இந்த சமூகத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. காலனி என்கிற பேர் நீக்கினதால தமிழகம் முழுக்க வந்து சின்ன மண்கொடுமை தலைவிரித்து ஆடுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரட்டை கோலை முறை இன்னும் நடைமுறையில தான் இருக்கு. இரட்டை கோலை முறை நடைமுறையில இருக்கு. அதெல்லாம் கண்டுகொள்ளாத திராவிட மாடல் அரசு வெறுமனே சும்மா போகிற போக்கில் ஏதோ செய்வது போல இந்த காலனி என்கிற பேரை அழிச்சிட்டா இந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றுவிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பால் குடிக்கிற இந்த தெலுங்கு திராவிட மாடல் அரசை வந்து நம்ம சமூகம் பட்டியல் சமூகம் குறிப்பா கவனிக்கணும். வருகின்ற தேர்தலை மனதில் வைத்து தான் நாடகம் நடைபெறுகிறது. இதை ஒரு குறிப்பிட்ட கட்சி வந்து ஒரு தலித்திய கட்சி வந்து கொண்டாடுறாங்க, இது எங்கால கிடைத்த வெற்றி என்று. இது வெற்றி இது கொண்டாடுற அளவு கூட பெரிய விஷயம் கிடையாது இந்த காலனிங்கிற பெயர் அடிச்சதுக்கு அழித்ததுக்கு. அதனால வந்து பட்டியல் சமூகம் ஒன்றை மட்டும் நல்லா நல்லா தெளிவுபட நீங்க புரிஞ்சுக்கணும். இத்தனை நாட்களாக தமிழக முதல்வர் தூங்கி கொண்டிருந்தாரா? இல்ல இப்பதான் விழித்தாரா? விழித்துவோ காலனி என்கிற சொல் வந்து ஒரு சமூகத்தை ஒரு பட்ட ஒரு இனம் சார்ந்த ஒரு சமூகத்தை வந்து குறிக்கிற சொல், அவங்க இருக்கக்கூடிய பகுதி தான் காலனி அப்படின்னு இப்பதான் ஒரு நினைவுக்கு வந்ததா அந்த சொல்ல அழிக்க, காலனிங்கிற சொல்ல அழிக்கணும்னு சொல்லி? அப்படி மட்டும் ஒருபோதும் நீங்க வந்து நினைச்சு விடாதீர்கள். பட்டியல் சமூக பெருங்குடி சமூக உறவுகளே, இதெல்லாம் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து நம்மளோட வாக்குகளை பெறுவதற்காக நடைபெறுகின்ற நாடகங்கள். அதனால் இதை மனதில் வைத்துக் கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை திராவிடத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும். தமிழர்கள் தமிழர்கள் தான் தமிழர்களை ஆள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.